வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
புதுச்சேரி நகராட்சி மூலம் நகராட்சி உட்பட்ட பகுதிகளில் குப்பை எடுக்கும் பணி நடைபெற்று வந்தது. தற்போது பழைய ஒப்பந்தத்தை மாற்றி தற்போது புதிதாக ஒப்பந்தம் மாறி உள்ளது என்ற காரணத்தால் சரிவர குப்பை எடுக்காமல் அங்கங்கே குப்பை மலை போல் குவிந்துள்ளது. மேலும் உருளையன்பேட்டை தொகுதி முழுவதும் அங்கங்கே குப்பை கிடங்காக இருப்பதால் இதனால் பல தொற்று நோய்கள் பரவும் அபாயம் நிலை உள்ளது. நிலையை போக்க மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான திரு.G.நேரு என்கிற குப்புசாமி எம்எல்ஏ அவர்கள் புதுச்சேரி நகராட்சி பொறுப்பு ஆணையர் திரு.சுரேஷ்ராஜன் அவர்களை சந்தித்து உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் குப்பை எடுக்காத அவல நிலையை சுட்டிக்காட்டினார். மேலும் குப்பைகளை உடனடியாக அள்ளுவதற்கான நடவடிக்கை எடுக்குமாறு ஆணையரை கேட்டுக்கொண்டார்.
பொதுமக்கள் எப்படி சார் நடப்பாங்க? அவங்க நடந்து கிடக்குறாங்க. இந்த ஆபீஸ்க்கு வந்து ஒரு டோக்கனை கொடுத்து அனுப்பிச்சிடுறீங்க. எங்க கேட்டாலும் ஒரு டோக்கனை கொடுத்துட்டு அந்த டோக்கனை எடுத்துட்டு போனாக்கா இன்னைக்கு வா, நாளைக்கு வா, இன்று போய் நாளைக்கு வா. என்ன எதுக்கா போர்க்களத்துக்கா போறாங்க? இது மகாபாரதம் போர்க்களத்துக்கு போன மாதிரி எதுவும் செய்யாத ஒரே நாள்ல இவ்வளோ போயிட்டு மக்கள்கிட்ட கு- கொடுக்குறாங்க. ஒரு வருஷமா என்ன செய்யறோம்? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உள்ளாட்சித்துறையில நீங்க செய்ய வேண்டிய வேலையை நாங்க செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறோம். ஆனா எங்களுக்கு ஆள் பலம் இல்லையே. உங்க நகராட்சி அதிகாரிங்க யாருமே எங்களை வந்து பார்க்க மாட்டோம், பார்க்கறதுக்கு இல்ல. ஏரியால வந்து சுத்தி பார்த்து சார் எல்லாத்தையும் செஞ்சுட்டோம்னு சொன்னாலும் பரவாயில்ல. நாங்க கூட்டாலும் வர மாட்டாங்க, நீங்க சொன்னாலும் போக மாட்டாங்கன்னா யாரு அப்ப அவங்களை வேலை வாங்குறது? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், என் தொகுதியில வேலை செய்யறதுக்கு ஒர்க்கர்ஸே நீங்க கொடுக்க மாட்டீங்க, ஏன் கொடுக்க மாட்டீங்கன்னு கேட்கறேன்.